விசுவாசத்துல செயல்படுறதுன்னா என்ன? நான் இவ்வளோ நேரம் நான் ஜெபிக்கிறேனே, இவ்வளோ நேரம் நான் சத்தியத்தை நான் கேட்கிறேனே, இவ்வளவு நேரம் நான் தேவனுக்காக செஞ்சிருக்கிறேனே, இந்தந்த செயலெல்லாம் செஞ்சிருக்கிறேனே, நான் இந்த இடத்துல தேவனுக்காக இதெல்லாம் நான் விட்டு கொடுத்திருக்கிறேனே, அப்ப நான் செயல்பட தானே செய்யறேன் நீங்க கேட்கலாம். இதெல்லாம் நம்ம அவரை அறிகிறதுனால, அவரை அறிய வேண்டும் என்பதனால, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால செயல்படுகின்ற நல்ல செயல்கள். விசுவாச செயல்கள்னா என்ன அப்படின்னா, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் அப்படிங்கிற வார்த்தைய நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அங்க என்ன செய்ய மாட்டீங்க? படுத்திருக்க மாட்டீங்க. எழுந்து என்ன செஞ்ச ஆரம்பிச்சிருவீங்க? நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்க பிரச்சனையின் மத்தியில உங்களுக்கு ஏன் பயம் வருது? அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அவருடைய வார்த்தை சொல்லுது. இதுல நான் செயல்படுறதுன்னா எப்படி? அந்த பிரச்சனையில இருந்து வர்ற பயத்தை குறிச்சு பேசாம, அதுல உள்ள எதிர்மறையான விஷயங்களை பேசாம, ஏன் சார்புல எனக்காக கர்த்தர் செயல்படுறாருன்னா நம்ம பயந்து பயந்து பேசுவோமா? யார் மேலையாவது கோபம் வச்சு பேசுவோமா? இல்ல என் சார்புல செயல்படுற ஒருத்தருக்கு நன்றி சொல்லுவோமா? இதுதான் விசுவாசத்தின் செயல். ஹல்லேலூயா, praise the Lord.